Mr and Mrs Chinnathirai season 5 ஓட கிராண்ட் ஃபினாலே இன்னைக்கு மாலை நடக்க போகுதுங்க. ஸோ யார் டைட்டில் வின்னரா வர போறாங்க, எந்த ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னரா வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஆவலா எல்லாருமே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஃபினாலேவில் மொத்தம் 6 ஜோடி செலக்ட் ஆயிருக்காங்க இல்லையா? இந்த 6 ஜோடியில 2 ஜோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ரொம்பவுமே அதிகமாக இருக்கிறாங்க. ஒன்று புவியரசு அண்ட் மோகனப்பிரியா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமீர் அண்ட் அஜிபா. இந்த 2 ஜோடிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த 2 ஜோடியிலேருந்து யாராச்சும் ஒரு ஜோடி வந்து டைட்டில் வின்னராக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதி 4 ஜோடி இருக்கிறாங்க. Kotachi அண்ட் Anjali, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Naveen and Soumya. Naveen and Soumya வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைட்டில் வின்னர் இல்லை அப்படிங்கிறது ப்ரொமோ மூலியமாக தெரிஞ்சிடுச்சு. அதே மாதிரி Parthasarathy அண்ட் Tamarachelvi. ஸோ யார் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.